வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். மேற்கு வங்கம் சென்று திரிணாமுல் காங்கிரசினுடைய தலைவர் ஷாஜஹான் ஷேக்கினுடைய இல்லத்துல சோதனையை மேற்கொண்ட இடி அதிகாரிகள் விரட்டி விரட்டி அடிக்கப்பட்டது, அவங்களுடைய மண்டை உடைக்கப்பட்டது, அவருடைய வாகனங்கள் சேதப்படுத்தப்பட்டது. அந்த இடத்துல இருந்து அவங்க அடிச்சு விரட்டப்பட்டு வேற ஊருக்கு போய் தான் அவங்க தப்பி பிழைச்சு போன காட்சிகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்திருந்தோம். அந்த செய்தியின் வழியாக மாநிலங்கள் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து ஏதோ ஒரு வகையில இடிக்கு எதிராக தங்களுடைய வலிமையான எதிர்ப்பை தொடர்ச்சியாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க மாநிலங்கள்ன்ற செய்தி அதன் மூலமாக கன்வே ஆனதை நம்ம பார்த்திருந்தோம். ஒரு ஒரு மாநிலங்களும் தங்களுக்கு ஏற்றவாறு இடியை எதிர்க்க தொடங்கியிருக்காங்கன்றது அந்த விவகாரத்தின் மூலமாக நம்மளால புரிந்து கொள்ள முடிந்தது. அந்த கருத்தோட ஒத்து போற வகையில் இன்னொரு செய்தியும் வெளியாகியிருக்கு. அந்த செய்தி என்ன அண்ட் இந்த விவகாரத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். டெல்லியினுடைய முதல்வர் arvind kejriwal தொடர்ச்சியாக இடி அனுப்பக்கூடிய சம்மன்ஸ் எல்லாத்தையும் நிராகரிச்சுக்கிட்டே வராரு. அவங்க ஒரு அழைப்பாணை விடுக்கிறாங்க, அந்த ஆஜராக சொல்றாங்க. ஆனா தொடர்ச்சியா டெல்லியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் arvind kejriwal அதை தள்ளி வச்சுக்கிட்டே இருக்காரு, அதை அட்டன் பண்ண மாட்டாரு, அதை புறக்கணிச்சுக்கிட்டே இருக்காரு. arvind kejriwal கைது செய்யப்படலாம் அப்படின்ற அந்த தகவலும் தொடர்ச்சியாக ட்ரெண்ட் ஆகிட்டே இருந்ததை நம்ம பார்த்தோம். குறிப்பாக ஜனவரி 3ஆம் தேதி ஒரு சம்மன் அனுப்பப்படுது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு. ஏற்கனவே 2 முறை arvind kejriwal அந்த சம்மன் வந்து ஸ்கிப் பண்ணிருக்காரு. இடி அனுப்பியிருந்த அந்த சம்மனை நவம்பர் 2 அனுப்புறாங்க, டிசம்பர் 21 அனுப்புறாங்க, திரும்ப ஜனவரி 3 அனுப்புறாங்க. நவம்பர் 2ஐயும் டிசம்பர் 21ஐயும் அவர் புறக்கணிக்கிறாரு. அடுத்து ஜனவரி 3ஆம் தேதி இடி ஒரு சம்மன் அனுப்புறாங்க. இதையும் arvind kejriwal அட்டன் பண்ண போறாரா இல்ல புறக்கணிக்க போறாரா? இன்கேஸ் அவர் புறக்கணித்தால் அவர் கைது செய்யப்படலாம் அப்படின்ற தகவல் ரொம்ப வைரலாச்சு. ஒரு இடி அனுப்பக்கூடிய சம்மனை ஒருத்தர் நிராகரிப்பதால அதை போய் அட்டன் பண்ணல, அங்க போல ஆஜராகல அப்படின்றனால அவர் கைது வரைக்கும் போலாமா அப்படின்ற விஷயம் டிபேட் ஆச்சு. ஏன் அது அவ்வளவு தூரம் டிபேட் ஆச்சு, கைது வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு என்ன தவறை அவர் இழுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த வழக்கு வந்து அப்படி ஒரு காம்ப்ளிகேட்டான வழக்கு. என்னன்னா டெல்லியினுடைய மதுபான கொள்கை அது தொடர்பான ஒரு வழக்கு. அதுல வந்து முறைகேடு நடந்திருக்கு. டெண்டர்ஸ் கொடுத்ததுல தங்களுக்கு ஃபேவரான சில நபர்களுக்கு, தனிநபர்களுக்கு அந்த அரசு வந்து பரிந்துரை செஞ்சிருக்காங்க. டெல்லி மதுபான கொள்கை, டெல்லியில வந்து யார் அந்த லிக்கரை சேல் பண்ணணும் அப்படின்ற அந்த விவகாரத்துல தனக்கு ஃபேவரான நபர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு நிறைய லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்றதான் குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை சிபிஐ விசாரிச்சிருக்காங்க. இந்த சிபிஐ விசாரிச்சதுதான் டெல்லியினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டிருக்காரு. மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டு கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 2023 பிப்ரவரி மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. அப்போ இவ்வளவு குரூஷியலான ஒரு வழக்கு தான். ஏற்கனவே அதுல கன்விக்ட் ஆயிருக்காரு மணிஷ் சிசோடியா, சிறையில இருக்காரு. சோ அந்த பின்னணியில தான் அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டிருக்காரு. அதே வழக்கை இடியும் விசாரிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்படலாம் அப்படின்ற அந்த பார்வை எல்லாரும் தொடர்ச்சியாக முன்வச்சுட்டே இருக்காங்க. அண்ட் இது தொடர்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலே பேசும்பொழுது குறிப்பாக மணிஷ் சிசோடியாவோட பிறந்தநாள் சமீபமாக போச்சு. அப்ப ரொம்ப தன்னுடைய நண்பரை வந்து ரொம்ப ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப எமோஷனலா இருந்தது அந்த ட்வீட்டை பார்க்கும் பொழுது. ஏன்னா மணிஷ் சிசோடியா இவர் எல்லாமே கடந்த காலத்துல இருந்து ஊழல் எதிர்ப்புல இருந்து அவங்க தொடர்ச்சியாக பயணம் செய்கிற நபர்கள். ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஆக்டிவிஸ்டா செயல்பட்டு இருந்த காலத்துல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னா டிராவல் ஆகுறாங்க. அப்புறம் டிராவல் ஆகி அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிக்கிறாங்க. இவர் வந்து முதல்வர் ஆகிறார், ஒரு துணை முதல்வர் ஆகிறாரு. அப்ப மணிஷ் சிசோடியா தொடர்பாக எப்படி வேணா அவர் வந்து இந்த ஒடுக்குமுறைக்கு வந்து அவர் அஞ்சி எப்படியானா அவர் வந்து ஆளும் அரசோட ஃபேவரா போயிருக்கலாம், பாஜகவுக்கு ஆதரவாக போயிருக்கலாம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறையை பாஜக செலுத்திட்டு இருக்கு. ஆனா Manish Sisodia chose to fight. அவர் வந்து திரும்ப சண்டை போட தான் அவர் வந்து முயற்சி எடுத்திருக்காரு, இன்னும் சண்டை போட்டு இருக்காரு. அவர் ஜெயிலுக்குள்ள போய் ஒரு வருஷம் ஆக போகுது. மணிஷ் சிசோடியாவை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்குன்ற கருத்து எல்லாம் arvind kejriwal வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. சோ அப்படிப்பட்ட ஒரு வழக்கு தான், அந்த வழக்கு தொடர்பாக தான் இடி விசாரணை மேற்கொண்டு வராங்க. அப்போ இவ்வளவு பெரிய நெருக்கடியை தொடர்ச்சியாக arvind kejriwal சந்திச்சுட்டு இருக்கிற வேலையில இப்ப நான்காவது முறையாக இடி சம்மன் அமைச்சிருக்காங்க. அதாவது நவம்பர் 2 ஒரு சம்மன், டிசம்பர் 21 சம்மன், ஜனவரி 3 ஒரு சம்மன். இந்த 3 சம்மனையும் arvind kejriwal நிராகரிச்சிருக்காரு, போகல. இப்ப ஜனவரி 18ஆம் தேதி arvind kejriwal ஆஜராகணும் அப்படிங்கிற சம்மனை இன்னைக்கு இடி அமைச்சிருக்கு. இப்ப மீண்டும் இந்த விவகாரம் வந்து பேச பொருளாக மாறி இருக்கு. arvind kejriwal என்ன பண்ண போறாரு? இடிக்கு ஆஜராக போறாரா, இல்ல இந்த சம்மனை திரும்ப ரிஜெக்ட் பண்ண போறாரா? இந்த முறை arvind kejriwal என்ன பண்ண போறாரு அப்படின்ற விஷயம் தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. arvind kejriwal என்ன பண்ண போறாரு? ஆஜராக போறாரா இடியினுடைய சம்மனுக்காக, இல்ல இதையும் நிராகரிக்க போறாரா? ஏன்னா இதற்கு முன்னாடி அவர் தெரிவிச்ச காரணம் எல்லாமே ரொம்ப லேமான ரீசன்ஸா தான் இருக்கும். எனக்கு வந்து சுதந்திர தின விழா இருந்துச்சு, எனக்கு ஒரு வேற நிகழ்ச்சி இருந்தது, அரசு நிகழ்ச்சி இருந்தது, நான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தேன், அதனால நான் வந்து வரல அப்படின்ற தகவலை அவர் வந்து ரொம்ப பொத்தம் பொதுவாக தான் தெரிவிச்சிருந்தார். அதாவது நீ கொடுக்குற இந்த சம்மனை கண்டு நான் பயப்பட மாட்டேன், உன்னோட விசாரணைக்கு நான் வரமாட்டேன், ஆஜராக மாட்டேன், நீ என்ன இப்படி என்ன வந்து மிரட்டிட்டு இருக்கானா, கொஸ்டினர் அனுப்பு, நீ வந்து கொஸ்டின் அனுப்பு, நான் எழுதி உனக்கு திரும்ப அனுப்புறேன், அதை தாண்டி நான் வந்து ஆஜராகணும் அப்படின்னா எந்த கட்டாயமும் இல்லை அப்படின்றதுதான் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பார்வையாக இருந்தது. அண்ட் இடி தொடர்பாக அவர் பேசும்பொழுது எல்லாத்தையும் தாண்டிய ஒரு உச்சபட்ச அதிகாரமாக இன்னைக்கு இடி தன்னை நினைச்சிட்டு இருக்காங்க. நீதிமன்றம் அவங்க தான், காவல்துறை அவங்க தான், அவங்களே வந்து ஒரு வழக்கு போடுவாங்க, அவங்களே விசாரணை நடத்துவாங்க, அவங்களே நீதி கொடுப்பாங்க, அவங்களே தண்டனையும் கொடுப்பாங்க, அவங்களே என்ன வேணா பண்ணுவாங்க. அதாவது ஒரு அரசாங்கத்தினுடைய எல்லா உறுப்பாவும் இடியே தன்னை நினைச்சிட்டு இருக்கு. இஷ்டத்துக்கு வந்து சம்மன் அனுப்புறதா இருக்கட்டும், எதுக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்கன்றதே தெரியல. வெறும் விசாரணைக்கு ஆஜராகிறதுன்றது என்ன வந்து பேச சொல்றதுக்கா, ஏதாவது தகவலை கேட்கறதுக்கா, இல்ல விட்னஸா சேர்க்கறதுக்கா, என்ன பண்றதுக்கு என்ன கூப்பிடுறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. சோ நான் எதற்கு ஆஜராகணும்ன்ற கேள்வியும் arvind kejriwal தரப்புல முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக இடி தன்னை வந்து ஒரு சுப்ரீம் அதிகாரம் கொண்ட அமைப்பாக தன்னை கருதிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே அவங்களே முடிவு பண்ணிடுவாங்க. கேள்வி கேட்கறது, விசாரணை நடத்துறது, தண்டனை கொடுக்கறது, அரெஸ்ட் பண்றது, இன்னும் என்னென்னலாம் இருக்கோ ஒரு ஒரு துறையும் ஒரு விஷயத்தை செய்யணும்னு எதற்காக அரசு பல துறைகள் உருவாக்கி இருக்கோ அதனுடைய எல்லா உருவமாகவும் இடி செயல்பட்டு இருக்கு. குறிப்பாக பாஜக எதிர்க்கக்கூடிய கட்சிகளுக்கு, பாஜகவுக்கு எதிரணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை பழிவாங்குவதற்கு இடி இதை தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கு, நிகழ்த்திட்டு இருக்குன்ற குற்றச்சாட்டு தான் arvind kejriwal முன் வச்சிருக்காரு. அதை முன்வைத்து தான் திரும்ப நாலாவது சம்மன் இப்ப அனுப்பப்பட்டிருக்கு. ஏற்கனவே அவர் அந்த 3 சம்மன் வந்து ஆஜராகிறதுக்கு ரீசனா இதை தான் குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ நாலாவது சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. arvind kejriwal ஆஜராவாரா இல்லையா அப்படின்றது ஒரு $1 மில்லியன் கேள்வியா இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக arvind kejriwal ஆஜராக மாட்டார் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. ஏன்னா ஒரு ஹை டைம்ல எல்லாரும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. இந்த டைம்ல அவங்க வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய காலகட்டத்துல இருக்காங்க. மக்களுக்கு அவங்க எந்த பக்கம் நிற்கிறாங்க, யாரை எதிர்க்கிறாங்கன்றதை காட்ட வேண்டிய காலகட்டத்தில் இருக்காங்க. இடியினுடைய அந்த அத்துமீறல் இல்லை, இடியினுடைய பார்வை அப்படின்றது எப்படி பறந்துபட்டு தொடர்ச்சியாக எதிர்கட்சிகளை குறிவைக்குது அப்படின்றது தினந்தோறும் செய்திகளாக நமக்கு வெளியே வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் எல்லாரும் இடியை வந்து தங்களுடைய ஒரு ஏஜென்ட்டா பேசக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்க்கணும். அவ்வளவுதான், இடி வந்துடும், நம்ம என்ன பேசணும் உங்க வீட்டுல இடி வந்துடும், உங்களுடைய ஆஃபீஸ்க்கு இடி வரும், arvind kejriwal அவருக்கு இடி வரும், இவரா தமிழ்நாட்டு செந்தில் பாலாஜி இவருக்கு இடி வரும், பொன்முடியா அவருக்கு இடி வரும், இன்னும் ஸ்டாலின் வீட்டுக்கு இடி வரும். இப்படி இடியை வைத்து எல்லாரையும் மிரட்டக்கூடிய அளவுல ஒரு தனியான ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, ஒரு அமைப்பு, ஊழல் முறைகேடுகளை, பணம் தொடர்பான பொருளாதார குற்றங்களை அறியக்கூடிய, கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதை இப்படி தங்களுடைய ஒரு ஏவல் அமைப்பாக அவங்க பயன்படுத்துறாங்கன்ற குற்றச்சாட்டு ரொம்ப வெளிப்படையாக இருக்கிறது. இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். அதற்கு ஒரு சம்மட்டி அடியாக தான் தொடர்ச்சியாக டெல்லியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய arvind kejriwal ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்காரு. இன்கேஸ் அவர் கைது செய்யப்படலாமா அப்படின்னா நிச்சயமா அதற்கான வாய்ப்பும் ரொம்பவே நிறைய இருக்கு. ஏன்னா அதுக்கு ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிளா மனிஷ் சிசோடியா இருக்காரு, அவரை சிபிஐ கைது செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து இடியும் இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்கு. arvind kejriwal கைது செய்யப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. But he has chosen to fight அப்படின்றதான் நம்மளுடைய புரிதல். அவர் திரும்ப தன்னுடைய அதிகாரம் என்ன, ஒரு மாநில முதல்வராக இருக்காரு அண்ட் ஒரு அமைப்பு எப்படி வேணா அத்துமீறலாமா, அதற்கு எதிராக தன்னுடைய வினையை அவர் ஆற்றிக் கொண்டிருக்கிறார். தனக்கு என்னெல்லாம் முடியுமோ தன்னுடைய பவர்ல தன்னுடைய லிமிட்ஸ்ல என்ன இருக்கோ அதன் வழியாக அதை எதிர்த்து சண்டை போட்டு இருக்கார் அப்படின்றதான் நம்மளுடைய புரிதலாக இருக்கு. இதை வந்து டெல்லியுடைய முதல்வர் arvind kejriwal மட்டும் செய்யல, ஜார்க்கண்டினுடைய முதல்வர் ஹேமந்த் சோரன் அவர் இன்னும் ஒரு ஸ்டெப் ஜாஸ்தி போயிட்டாரு. arvind kejriwal வந்து சம்மனுக்கு ஆஜராகாம இருக்கார் அப்படின்னா அவர் இன்னும் வலுவாக ஹேமந்த் சோரன் இடி எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவினுடைய தலைவர் அவர் தான் ஜார்க்கண்டினுடைய முதல்வராக இருக்காரு. காங்கிரசினுடைய துணையோட ஆட்சி ஜார்க்கண்ட் மாநிலத்துல நடைபெற்று இருக்கு. ஹேமந்த் சோரனுக்கும் இதே மாதிரியான சம்மன் வந்து தொடர்ச்சியாக இடி அமைச்சிட்டே இருக்காங்க. இவருக்கு வந்து 3 சம்மன் அமைச்சாச்சு. 3 சம்மனை arvind kejriwal ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. 4வது சம்மன் ஜனவரி 18ஆம் தேதி அவர் ஆஜராகணும். ஆஜராக போறாரா இல்லையான்றதை நம்ம ஜனவரி 18ஆம் தேதி தான் பார்க்கணும். ஹேமந்த் சோரனை பொறுத்த வரைக்கும் 6 சம்மனை ஹேமந்த் சோரன் ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கும் சில பல மாதங்களாக தொடர்ச்சியாக இடி வந்து சம்மன் அமைச்சுக்கிட்டே இருக்காங்க. ஹேமந்த் சோரன் எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்காரு. அவரும் நான் வந்து அட்டன் பண்ண மாட்டேன், அட்டன் பண்ண முடியாது, நீங்க உங்க இஷ்டத்துக்கு கூப்பிடுவீங்க, இல்ல உங்களுடைய அதிகார துஷ்பிரயோகம் நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க, அதை வந்து அதற்கு நான் ஏன் ஈல்ட் ஆகணும்ன்ற அடிப்படையில ஹேமந்த் சோரன் தொடர்ச்சியாக இடியினுடைய எல்லா சம்மனையும் ஸ்கிப் பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட 6 சம்மனை ஹேமந்த் சோரன் வந்து ஸ்கிப் பண்ணியிருக்காரு. எந்த ஒரு விசாரணைக்கும் அவர் ஆஜராகவே இல்லை. அது மட்டும் இல்லாம அதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான வேலையை ஹேமந்த் சோரன் செஞ்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, ஒன்றிய அரசினுடைய அமைப்புகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய இடியா இருக்கட்டும், இன்கம் டாக்ஸா இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், அவங்க வந்து மாநில அரசு கிட்ட இருந்து எந்த தகவலையும் பெறக்கூடாது, யாரும் எந்த தகவலையும் இடி கிட்டயோ சிபிஐ கிட்டயோ இன்கம் டாக்ஸ் கிட்டயோ கொடுக்க கூடாதுன்ற உத்தரவை இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதல்வர் தெரிவிச்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய செக்ரட்டரி, முதன்மை செயலாளர் வந்து அந்த தகவலை எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ யாரும் அங்க இருக்கக்கூடிய ஒரு மத்திய அரசினுடைய அமைப்பு ஒரு மாநிலத்துக்குள்ள நுழைந்து, இன்னைக்கு தமிழ்நாட்டை வந்து மத்திய அரசினுடைய அமைப்பு சட்டமன்றத்தில் நுழைஞ்சதெல்லாம் பார்த்தோம் அதிமுக ஆட்சியில. இன்னைக்கு மத்திய அரசினுடைய ஒரு அமைப்பு டைரக்டாக மாநில அரசுகிட்ட வந்து தகவலை பெற முடியும். ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு டீடைல்ஸ் வேணும், ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு வந்து குற்றச்சாட்டு வந்திருக்கு, நாங்க வந்து உங்களுடைய தகவலை எடுத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ண முடியுமா, அவங்களால அதை நிகழ்த்தி காட்ட முடியுமானா ஜார்க்கண்ட்ல அந்த அரசு அதுக்கு எதிராக தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. யாரும் கொடுக்கக்கூடாதுன்ற தகவலை அதிகாரப்பூர்வமாக மாநில அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஹேமந்த் சோரனுடைய உத்தரவு வந்து பரப்பப்பட்டிருக்கு. இது முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கு. அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்க ஹேமந்த் சோரன் மீதே லேண்ட் ஸ்கேம் கேஸ் இருக்கு. அவரே இடியால தொடர்ச்சியாக சம்மன் கொடுத்துட்டு இருக்கிற வேலையில நான் மட்டும் இல்லாம என்னுடைய டிபார்ட்மெண்ட், என்னுடைய அரசுல எந்த துறையிலையும் நீங்க எந்த தகவலையும் வாங்க முடியாது, நானும் விசாரணைக்கு ஆஜராக மாட்டேன், என்னுடைய துறையில இருக்கக்கூடிய எந்த என்னுடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்கிற எந்த துறையிலும் உங்களால எந்த தகவலையும் வாங்க முடியாது. அதை முதன்மை செக்ரட்டரி மூலமாகவே அந்த தகவலை வந்து அமைச்சிருக்காங்க எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும். அந்த டிபார்ட்மெண்ட்டும் இதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது, யாரும் தங்களுடைய தகவல்களை கொடுக்கக்கூடாதுன்ற உத்தரவை வந்து இன்னைக்கு ஹேமந்த் சோரன் பிறப்பிச்சிருக்காரு. அப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து டைரக்டாக மாநில அரசுகள் இதற்கு மேலும் எங்களால பொறுமை காக்க முடியாது, இதற்கு மேலும் எங்களால அடக்குமுறையை எங்களால பொறுத்து கொள்ள முடியாது, நாங்க ரியாக்ட் பண்றோம் அப்படின்றதை ரியாக்ட் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்கன்றதான் இந்த நிகழ்வு எல்லாமே உணர்த்துற செய்தியா இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து ரெண்டு எருவு மாடை வந்து அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு வயசான ரெண்டு தாத்தா மேல வந்து இடியோட விசாரணைக்கெல்லாம் ஆஜரான இதோட ஒரு காமெடி, இதோட ஜோக் வந்து உலகத்திலேயே இருக்க முடியாது. ரெண்டு பேரும் வந்து ஒரு காட்டெருமை அடிச்சிட்டாங்க. அதுவும் காட்டெருமைனா நம்ம பார்த்திருப்போம் எவ்வளவு பெருசா இருக்கும் அப்படின்றது. அந்த ரெண்டு தாத்தாவும் 5 வருஷத்துக்கு முன்னாடி 6 வருஷத்துக்கு முன்னாடியும் அடிச்சிருப்பாங்களான்னு கேட்டா நிச்சயமா அதுக்கான வாய்ப்பு எதுவுமே கிடையாது. ரெண்டு பேரும் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை போட்டு அவங்கள விசாரணைக்கு ஆஜர்படுத்திருக்காங்க. அண்ட் அது என்னன்னு விசாரிக்கும் பொழுது அதுக்கு பின்னாடி பாஜகவினுடைய ஒரு மாவட்ட பொறுப்பாளர் குணசேகரன் இருக்காரு, அவர் இதை பயன்படுத்திருக்காரு, அந்த நலத்தை அபகரிக்க முயற்சிக்கிறாருன்ற தகவல் எல்லாம் வெளியாச்சு. இது பேச பொருளாக மாறி எல்லாம் கேள்வி கேட்ட ஆரம்பிச்ச உடனேயே அந்த வழக்கு டப்புன்னு அப்படியே வழக்கை வந்து கைவிடலாம்னு இருக்காங்கன்னு வந்துருச்சு. அப்போ இடியை என்ன மாதிரி ஒரு பாஜக மாவட்ட பொறுப்பு இருக்கக்கூடிய நபர் கூட இடியை பயன்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னா இதை விட ஒரு கேலி கூத்து அப்படின்றது இருக்கவே முடியாது. இடியை எவ்வாறெல்லாம் தங்களுடைய அரசியலுக்கு ஆதரவாக பாஜக காரர்கள் பயன்படுத்துறாங்கன்றதெல்லாம் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் தான் இந்த இரண்டு விவசாயிகள், அந்த காட்டெருமை அண்ட் அந்த இடி கேஸ் அப்படின்றது நமக்கு உணர்த்துற செய்தியாக. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து லீகலா இன்னொரு ஃபைட்டையும் தமிழ்நாடு அரசு மேற்கொண்டாங்க. ஒரு கையும் களவுமாக ஒரு மருத்துவரிடம் லஞ்சம் வாங்கும்போது இடியினுடைய அதிகாரி கைது செய்யப்பட்டார். அங்கித் திவாரி அப்படின்ற அந்த அதிகாரி அவர் கைது செய்யறது, அந்த நடவடிக்கை எல்லாம் ரொம்ப துரிதமாக தமிழ்நாடு அரசு மேற்கொண்டதை பார்த்தோம். இன்னொரு பக்கம் மேற்கு வங்கத்துல போய் ரைடு பண்ண இடத்துல இவங்களை போட்டு ரைடு பண்ணிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து அவரை வலாசி தரத்தி தரத்தி அடிச்சு ஓட விட்டுட்டாங்க. இடியினுடைய அந்த மொத்த கும்பல், மத்திய பாதுகாப்பு படையினர் எல்லாருமே அங்கிருந்து அடுத்து விரட்டி அடிக்கப்பட்டாங்க. வேற ஊருக்கே அவங்க வந்து சேஸ் பண்ணிட்டு கொண்டு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் டெல்லியில வந்து சம்மனுக்கு நான் ஆஜராக மாட்டேன் அப்படின்றதுல உறுதியாக அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் இருக்காரு. இன்னொரு பக்கம் ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன் யாரும் இந்த தகவலையும் மத்திய அரசினுடைய எந்த அமைப்புகளுக்கும் கொடுக்க கூடாது, இன்கம் டாக்ஸா இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், யாரும் இந்த தகவலையும் கொடுக்காதீங்கன்ற உத்தரவை நேரடியாக அவங்க பிறப்பிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலங்களும் தங்களுக்கு எதிராக நிகழக்கூடிய இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுத்திருக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றதான் நடக்கிற நிகழ்வுகள் வந்து நமக்கு உணர்த்துற செய்தியா இருக்கு. மாநில அரசினுடைய பவர் என்ன, மத்திய அரசினுடைய பவர் என்ன அப்படின்னு தொடர்பான டிபேட் அப்படின்றது ஒரு நெவர் எண்டிங் டிபேட்டா இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதற்கான ரியாக்ஷனாக, ஒரு உடனடி ரியாக்ஷனாக தான் நடக்கக்கூடிய இந்த சம்பவம் ஈடிக்கு எதிராக மாநிலங்கள் ரிலக்டன்டாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறது அப்படின்றது நிச்சயமாக உங்களுடைய பவர்ஸ் என்ன, உங்களுடைய அதனுடைய லிமிட் என்ன, அதெல்லாம் தாண்டி நீங்க கையை மீறி போனீங்கன்னா, ஒரு எல்லையை மீறி போனீங்கன்னா அரசுகள் எப்படி ரியாக்ட் பண்ணும், அந்த மாநிலம் எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படின்றதுக்கு உதாரணம் தான் ஒரு ஒரு மாநிலத்திலையும் நிகழக்கூடிய சம்பவம். குறிப்பாக ஈடிக்கு எதிராக அந்த மாநிலங்கள் ரியாக்ட் பண்ணக்கூடிய சம்பவம் உணர்த்த செய்தின்றது, நீங்க எல்லை மீறி போனீங்கன்னா நாங்களும் ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம், நாங்களும் ரியாக்ட் பண்ணுவோம் அப்படின்றதை தான் இந்த செய்திகள் எல்லாமே உணர்த்துது. arvind kejriwal ஜனவரி 18ஆம் தேதி ஆஜராகிறாரா இல்லையா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்து நிகழக்கூடிய நிகழ்வுகளை நம்ம தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.